தயவு செய்து வீடியோ மட்டும் மேலே தள்ளிடாதீங்க. இந்த பாட்டியம்மா கையில் என்ன வச்சுருக்காங்கன்னா, பிறவிலே கண்ணு வளர்ச்சியே இல்லாத, கண்ணே வளர்ச்சி இல்லாத ஒரு கோழி குஞ்சை வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா கண் எந்த சைடுமே இல்லை இந்த கோழி குஞ்சுக்கு. பார்த்தீங்கன்னா வாயும் கோணலாக இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா கண் இல்லை. இது கண்ணுன்னு நினச்சிடாங்க, இது ஏதோ மறு மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் கண் வளரல. இந்த சைடும் பாருங்களேன், கண்ணே இல்லை. பார்த்தீங்கன்னா கண்ணுக்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை. வாயும் கோணலாக இருக்குது. இந்த கோழி குஞ்சை எப்படா வளர்க்கணும் நம்ம நினச்சோம்னா, அந்த பாட்டியம்மா நானே வளர்த்துக்கிறேன்ப்பா, உங்களையெல்லாம் வளர்த்தேன், இந்த கோழி குஞ்சை நான் வளர்க்க மாட்டேனா, புள்ள மாதிரி வளர்க்குறேங்கிறாங்க. இதுக்கு உணவு ஊட்டி வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நார்மலாக இருக்க கோழி குஞ்சை வளர்க்குறதே பெரிய கஷ்டம். இதை எப்படி வளர்க்க போகிறீங்கன்னு கேட்டால், இதை நான் வளர்த்து காமிக்கிறேன்ப்பான்னு சொல்கிறாங்க. இதை எப்படி வளர்க்குறாங்கன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பாட்டியம்மாவோட செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.